வணக்கம் உங்களே. இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு உங்களால் கணிக்க முடியுதா? ஒரே மழை, கொடையோட நிற்கிறேன். பின்னாடி கிளைமேட்லாம் பார்த்தா ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு என்ன நினைப்பீங்க? ஆனால் இல்லை, சென்னைக்கு பக்கத்தில் ஒரு நாற்பது கிலோமீட்டரில் இருக்கிற பொன்னேரிக்கு பக்கத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த Village பேர் வந்து மெதூர். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு டாக்டருடைய ஃபார்ம். யுனானி மற்றும் ட்ரைக்காலஜிஸ்ட் மருத்துவர் டாக்டர் தலத் சலீம் அவருடைய ஃபார்முக்கு தான் நம்ம இன்னைக்கு விசிட் பண்ணியிருக்கோம். ஏழு ஏக்கர்ல நிறைய விஷயங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக நெல் பயிர்கள் தான் பண்றாங்க. அதுக்குள்ள வந்து குதிரை, வாத்து, கோழி, ஆடுன்னு நிறைய விஷயங்களை வச்சிருக்காங்க. அதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். இன்னைக்கு ஒரு மாறுபட்ட ஒரு இன்டர்வியூ சொல்லலாம்.
வணக்கம்.
மலையில மொட்டை மாடியில நின்றுக்கிட்டே ஒரு இன்டர்வியூ எடுக்க வேண்டியிருக்கு.
ஆமா, எதிர்பா எதிர் எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல அந்த மாதிரி மழை.
எதிர்பார்க்கல. இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்து சரி கண்டிப்பா எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு பிளான் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க ஒரு பிஸியான டாக்டர் சரியா? அதை தாண்டி ஃபார்மிங்ல எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
டாக்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு பிஸி லைஃப், பகல்ல நைட்டு எப்போ வேணும்னா வேலை வரலாம். ஆனா செவன் டேஸ் ஃபுல் நமக்கு ஒர்க் இருக்கும். அந்த டைம்ல ரிலாக்ஸேஷன் இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ரொம்ப ஹையா இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடம் சென்னையில இருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல வந்தானா ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருக்கும், பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுதான் ஒரு அர்ஜ், அதுதான் ஒரு இன்ஸ்பிரேஷனுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு இடம் இருக்கணும்.
ரிலாக்ஸேஷன் தாண்டி உங்களுக்கு ஃபார்மிங் மேல எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கு?
அது நான் ஒரு யுனானி டாக்டர். யுனானி டாக்டர்னா முதல்ல இருந்து நம்ம ஹர்ப்ஸ், பிளான்ட்ஸ் அந்த இதுதான் நமக்கு மெயின். அதுல இருந்து தான் நமக்கு எல்லா மெடிசன்ஸ் வருது. கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு ஃபுல் டீடைல்ஸ் சொல்லுவாங்க. ஒரு ஒரு பிளான்ட்ஸோட டீடைல்ஸ், இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இதுக்கு என்ன மெடிசனல் வேல்யூ இருக்கும்.
ம்
அதே பிளான்ட்ஸ் நம்ம ஓனா பிளான்டேஷன் பண்ணிட்டு பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்தானா கான்ஃபிடென்ட் லெவல் வேற இருக்கும்.
நீங்களே உற்பத்தி பண்ணி
நம்மளே நம்மளே அது செஞ்சானா. ஆனா சில பிளான்ட்ஸ் இங்கே இந்த சவுத்ல இருக்கும், சில plants it will be in the north of India. So நம்ம எல்லாரும் பிளான்ட்ஸ் வைக்க முடியாது. ஆனா இந்த rice, coconut and other things, துளசி அந்த மாதிரியே கொஞ்சம் சின்ன சின்ன இதுல ஆமா முடிஞ்சுதான்.
சின்ன சின்னது நம்மளால முடிஞ்சதை இங்க பண்ணலாம் அப்படின்றத ஆரம்பிச்சிருக்கீங்க.
லைக் சம்பரத்தி, மெஹந்தி அந்த மாதிரி பிளான்ட்ஸ் we can always இங்க கல்டிவேட் பண்ணிட்டு நம்மளே யூஸ் பண்ணலாம்.
அதான் நம்மளால முடிஞ்சதையானு இங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இது ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்கு.
ம்.
நம்ம ஒரு பிளான்டேஷன் பண்ணிட்டு திருப்பி நம்ம பார்த்தானா it will have a different feel.
இந்த இடம் எப்போ வாங்குனீங்க?
Almost fifteen twenty years back, இருபது வருஷம் முன்னாடி.
ஓ, இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஃபார்மிங் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க.
அப்படி கிடையாது.
ஆ
அந்த டைம்ல ஒரு வாங்குறது தான் வாங்கினாங்க. ஆனா எங்க ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு இதுல. ஸ்லோலி ஸ்லோலி டெவலப் பண்ணிட்டு இப்போ இந்த லெவலுக்கு வந்துச்சு.
ஓகே மேம். இப்போ இந்த ஏழு ஏக்கர்ல என்னென்ன கிராப்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க இப்போ?
இதுல mostly three tie three crops வரும்.
ம்.
ரைஸோட ரெண்டு கிராப் வரும். ஒரு கிராப்னா இந்த பல்சஸ் இருக்குல்ல, அது வரும்.
ம்.
நிறைய பிளான்ட்ஸ் இருக்கு, கோகோனட் ட்ரீஸ் இருக்கு, சப்போட்டா பழம் இருக்கு, மேங்கோ இருக்கு. Then we have all the pomegranate and வேற ஸ்மால் வேற சின்ன சின்ன இது இருக்கு, செடியெல்லாம் இருக்கு.
ம். மழைனால இப்போ நம்ம அது கிட்டலாம் போய் நின்று பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல.
ஆமா, நான் நினைச்சேன் எல்லாம் ஒரு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் காமிக்கலாம் அவங்களுக்கு. ஆனா இதுவே பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஆமா,
இல்லை கீழே போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். முடியல, அன்ஃபார்ச்சுனேட்டாக முடியல.
பார்க்கலாம். ஆமா,
பார்ப்போம், மழை விட்டா பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பா.
வேற இங்கே ஹார்ஸ்லாம் வச்சிருக்கீங்களா மேம்? அதை பற்றிலாம் சொல்லுங்கள். அனிமல்ஸ் என்னென்னலாம் வச்சிருக்கீங்க?
அனிமல்ஸ் ஹார்ஸ் இருக்கு, கோட்ஸ் இருக்கு, ஷீப் இருக்கு, டக்ஸ் அண்ட் சிக்கன்ஸ், நிறைய டாக்ஸ் இருக்கு.
ம்.
ஆல்மோஸ்ட் டென் டாக்ஸ் இருக்கு. அண்ட் நிறைய ரேபிட்ஸ் ரேபிட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
ஓ, இதெல்லாம் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு ஃபார்மிங் பண்ணணும், நம்ம இப்போ யுனானி மருத்துவருங்கிறதுனால மெடிசனல் பிளான்ட்ஸ் வளர்க்கணுன்றதுல ஸ்டார்ட் பண்ணீங்க. அடுத்து இந்த மாதிரி அனிமல்ஸ், இப்போ டாக்லாம் வந்து ஒரு பெட் அனிமலாக வளர்ப்பாங்க. அதை தாண்டி வந்து இப்போ ஹார்ஸ் வச்சிருக்கீங்க.
ஒரே ஆளோட இது கிடையாது. நம்ம ஃபேமிலி இது பாத்தீங்கன்னா, as my husband also, he is very interested in அந்த அனிமல்ஸ்.
ஆ.
ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. முடிஞ்சு அவங்க ஃபுல் ஜூவே இங்கே ஃபுல்லா கொண்டு வந்துட்டு எல்லா அனிமல்ஸ் ஒன்று ஒன்று கொண்டு வந்துட்டு வைப்பாங்க.
<laughs>
பட் அவங்க கூட இருந்துட்டு எனக்கு ஒரு அது இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ஓ,
ஸோ பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. நம்ம உட்காந்து நான் ஒரு ஹார்ஸ் வந்தானா நம்ம டீ கொடுக்கும்போது அவங்க பக்கத்துல சாசர்ல டீ கொடுத்துட்டு அவங்க குடிக்கிறாங்கன்னா இது ஒரு வித்தியாசம், ஒரு சந்தோஷம் தான். சாசர்ல டீ வச்சேன்னா ஹார்ஸ் வந்துட்டு நம்ம கூட உட்காந்துட்டு இங்க டீ குடிப்பாங்க.
அப்படியா?
ஆமா, சோ அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். அது சாதாரண குதிரை குதிரை சேர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் டீ பண்ணானா அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் ஆயிரும்.
குதிரை கூட சேர்ந்தா நீங்க டீ குடிக்கிறீங்க. இந்த குதிரையை நாங்களும் போய் இப்போ பார்த்தோம், பயங்கரமா இருக்கு மேம். எங்க வாங்குனீங்க இந்த குதிரை?
அவங்க கிஃப்ட் பண்ணாங்க எங்க ஹஸ்பண்ட்க்கு. அவங்க ஃப்ரெண்ட் ஒரு பர்த்டே கிஃப்ட் பண்ணாங்க அது.
அப்படியா?
ஆமா,
எங்களுக்கெல்லாம் யாரும் இந்த மாதிரி கிஃப்ட் பண்ண மாட்டாங்களா மேம்?
நீங்க ஃப்ரெண்ட் வைங்க அந்த மாதிரி. கண்டிப்பா உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெண்ட் இருந்தா கண்டிப்பா குதிரை கிஃப்ட் பண்ணுவாங்க.
குதிரையெல்லாம் கிஃப்ட் பண்ணுவாங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. எங்க இருந்து வந்தது அது ஆக்சுவலா? அது தெரிஞ்சுதான்.
அது அந்த horse is race course horse.
ஓ
ஆமா, ரேஸ் கோர்ஸ் ஹார்ஸ். கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா அப்புறம் அவங்க வைக்க மாட்டாங்க. ஸோ யார ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா யாரோ கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஹார்ஸ் தான் அது. So it's a race course horse தான். நல்ல ஹார்ஸ், பெரிய ஹைட் இருக்கு. அவங்க ஃபுட்டும் டிஃப்ரெண்ட் தான் இருக்கு.
ஓ,
இது சாதா ஃபுட் எல்லாம் அவங்களுக்கு இல்ல. ரேஸ் கோர்ஸ்ல இருந்து தான் அவங்களுக்கு ஃபுட் வருது. மாசக்கணக்குல இன்னும் நமக்கு வேணும்னா ஸ்டோர் பண்ணிட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆனா மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்லை மேம்?
மெயின்டைன் பண்றதுக்கே மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்க சாப்பாடு கொடுக்கறது, இது பாத் பண்ணணும், கேர் பண்ணணும், எல்லாம் அது இருக்கு.
ஓ,
அவங்களுக்கு ரவுண்ட் எடுத்துட்டு போகணும். ஏன்னா இங்கே அவங்க இதுக்கு போக மாட்டாங்க, ரேஸ்க்கு எல்லாம் கிடையாது.
ஆ,
ஸோ குதிரைக்கு ஒரே அனிமல்ஸ்க்கு ஒரே இடத்துல உட்கார வச்சானா அவங்களுக்கு தே அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஃபீலிங்ஸ் இருக்கும். And they will become restless.
ஆமா.
So அவங்க ஓப்பன்ல விட்டுட்டு அவங்களுக்கு நல்லா சுத்தி எடுத்து போய் எல்லாம் காமிச்சிட்டு திருப்பி வந்துட்டு அவங்களுக்கு மெயின்டைன் பண்றதுக்கு தான் ஆள் இருக்கிறாங்க.
ஆமா, இப்போ ரேஸ்க்கும் போகாது. வேற என்ன பர்பஸ்க்காக நீங்க அதை வச்சிருக்கீங்க?
நம்ம பர்சனல் இன்ட்ரெஸ்ட்காக.
சும்மா ம்.
சும்மா இல்ல, ஒரு இதுல இப்ப நீங்க வந்தீங்க, நீங்க பாக்குறீங்க, வாவ் ஹார்ஸ் இருக்கு, அவ்வளவு பெரிய இருக்கு, நல்லா மெயின்டைன் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, அந்த ஃபீலிங் எப்படி இருக்கு?
ஆ. ஆ. ம்.
நல்லா இருக்கு அந்த ஃபீலிங், அந்த நல்ல ஃபீலிங் இருக்குல்ல.
நல்லா இருக்கு. ஆ.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்காக உங்க மைண்ட் கொஞ்சம் டைவர்ட் ஆகல, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகல.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
நீங்க அவ்வளோ டிராவல் பண்ணிட்டு வந்தீங்க, ஒரு இது இருந்துச்சு உங்க மனசுல வரும்போது அவ்வளோ ட்ரெயினா இருக்கு, இது ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கு. அந்த கேட் உள்ள வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் இது என்வாயரன்மெண்ட் கிடையாது உங்களுக்கு.
நிச்சயமா, நிச்சயமா மேம். அதை ஃபீல் பண்ண முடிஞ்சது.
நீங்க ரிலாக்ஸ் ஃபீல் பண்றதல்ல.
ம்.
ஸோ அதுக்காக தான் we are taking அவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு இது ஃபார்மிங் பண்ணுது, அந்த அனிமல்ஸ்க்கு கேர் பண்ணுது. So it is the different feel all together.
ம். டக்ஸ் எல்லாம் கூட நிறைய வச்சிருக்கீங்களா மேம்?
ஆமா, டக்ஸும் இருக்கு, சிக்கன் இருக்கு.
ம்.
ஸோ டக்ஸ் எல்லாம் இந்த அவங்க கிருஷி எல்லாம் இருக்கும்ல, agriculture இருக்கும்ல, டக்ஸ் உள்ள போனான்னா அவங்களுக்கு நிறைய அந்த what small worms எல்லாம் இருக்கும்.
ஆ, எவ்வளோ வாத்துகள் வச்சிருக்கீங்க?
ஒரு பன் பத்து பதினஞ்சு வாத்து இருக்கு. முட்டை கலெக்ட் பண்ணுவாங்க. ஒரு வாரத்துல நமக்கு இன்னும் ஃபுல் வீக் முட்டை வேணும்னா ஃபுல்லா அந்த கோழியும் வாத்தோட முட்டை தான் இருக்கும்.
ரெண்டு முட்டையும் யூஸ் பண்ணிக்குவீங்க.
ரெண்டு முட்டை யூஸ் பண்ணுவாங்க.
வீட்டுக்கு வந்துடும். குதிரையை பத்தி சொல்லும்போது மூணு ஸ்டாஃப் வந்து குதிரையை மெயின்டைன் பண்றதுக்காக மட்டுமே வச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
குதிரைக்கு மட்டும் கிடையாது, ஃபுல்லா மெயின்டைன் பண்ணணும்ல. ஒரு ரெண்டு ஃபேமிலி, ரெண்டு மூணு ஃபேமிலி இருக்கிறாங்க, அவங்க ஃபுல்லா இங்க மெயின்டைன் பண்றாங்க.
ஃபுல்லா இந்த ஃபார்ம். ஆ. ஓ, அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
பையங்க பாத்துப்பாங்க. நம்ம நம்ம பார்க்கணும் எல்லார் கையில அப்படியே நீங்க பாத்துக்கோங்க, அது முடியாது.
ம். ஆ.
பர்சனல் எஃபர்ட்ஸ் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. நீங்க சப்போஸ் அது உங்க கிளினிக் இருந்துச்சுன்னா, உங்க ஃபார்மிங் இருந்துச்சுன்னா, உங்க அனிமல்ஸ் இருந்துச்சுன்னா, நீங்க இருக்கீங்க, நீங்க பாக்குறீங்க தான் எல்லாம் நடக்கும்.
ம்.
இல்லைன்னா எதுவா இருந்தா நம்ம அங்க இருக்கணும்.
எதுவா இருந்தாலும் நம்ம பார்க்கணுன்றீங்க.
நீங்க பண்ணாதான் அது ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம், ம்.
அதோட எண்ட் ப்ராடக்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும், ரிசல்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ம், ம், ம்.
யா,
இப்போ என் ப்ராடக்ட் பற்றி பேசும்போது நீங்கள் இங்கே முட்டையை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவேன்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ அந்த கிராப் வந்து அரிசி அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க?
அதில் நம்ம அவங்க இருக்கிறாங்க, ஆள் இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க.
சேல்ஸ் தான், யூஸ் ஸோ யூஸ் கிடையாது.
சேல்ஸ் தான், யூஸ் அவ்வளோ கிடையாது, மோஸ்ட்லி சேல்ஸ் தான்.
மேம் ஆக்சுவலாக இங்கே ஃபுல்லாகவே வந்து பேடி தான் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் நிறைய மூலிகை செடிகள்லாம் வளர்த்து ட்ரையல் பண்ண அப்படின்லாம் ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆமா,
என்னென்ன செடிகள்லாம் வளர்த்தீங்க?
துளசி, சம்பரத்தி, மருதாணி, காய்கறி நிறைய இருந்துச்சு.
ம். ம். காய்கறிகள்லாம் நிறைய வளர்த்து.
வெண்டைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் அண்ட் வெங்காயம் கொஞ்சம் இருந்து, அந்த காய் இது இருக்குல்ல, ஆமா, அப்புறம் வெங்காயம் வெங்காயம் இருந்துச்சு.
ம். ஓ, வெங்காயமெல்லாம் போட்டிருந்தீங்களா? ம்.
ஸோ இதெல்லாம் இருந்துச்சு.
சரி, இவ்வளோ கிராப்ஸ் போட்டுறீங்க, ஏன் வந்து எடுத்துட்டீங்க? vegetables லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல வீட்டுக்கு, ஏன்?
கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா இது ஒரே வாட்டி நம்ம ரைஸ் போட்டோம்னா இது ஃபுல் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். vegetables னா டெய்லி ஒரு ஆள் அங்கே வந்துட்டு பார்க்கணும், மெயின்டெனன்ஸ் அதிகமா இருக்கு அதுக்கு.
மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கு. ஓ.
அது மட்டும் இல்லை, கொஞ்சம் சில டைம் நம்ம ஆர்கானிக்கா க்ரோ பண்ணுவாங்க, கெமிக்கல்ஸ் போட வேண்டாம்னா பூச்சி நிறைய வரும் அதுல.
ஓ.
ஸோ பூச்சி வராம இருக்கிறதுக்கு கெமிக்கல்ஸ் போடணும். அதுக்கு நம்ம அங்கேயே வாங்கலாம்ல, அந்த vegetables இதுக்கு வீணா போயிடுச்சு சொல்லிட்டு அதுதான்.
ஓ, அது எதுக்கு வீணாக பண்ணிட்டு அப்படின்னு.
பட் மோஸ்ட்லி பண்ணனா நல்லா இருக்கும்.
மேம் சென்னையில் நீங்கள் ஒரு பிஸியான டாக்டர். இப்போ இங்கே வந்து நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை வருவீங்க?
வாரத்துல ஒரு வாட்டி சண்டேஸ் நம்ம இங்க வருவாங்க.
சண்டே சண்டே வந்துடுவீங்க.
சண்டேஸ் வந்துருவாங்க.
எப்படி இருக்கும் உங்களுடைய வீக்கெண்ட் இங்கே?
ஓ, பியூட்டிஃபுல்லா இருக்கும், ரிலாக்ஸேஷனா இருக்கும். அந்த பிஸி லைஃப்ல இருந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம்.
ஒரு சோல் அவேக்கனிங் மாதிரி இருக்கும் இங்க வந்தானா.
ம்
காலையில பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் கிளைமேட், அந்த அனிமல்ஸோட sound and morning sunrise, it will be mesmerising. ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலா இருக்கும் நமக்கு.
ம் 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 கோட்ஸ் பற்றி சொன்னீங்களே, எவ்வளோ கோட்ஸ் வச்சுருக்கீங்க? இதுக்கு முன்னாடி எவ்வளோ வச்சுருந்தீங்க? எப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணீங்க இது?
கோட்ஸ் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த டைம்ல நிறைய இருந்துச்சு. ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி கோட்ஸோ ஷீப் இருந்துச்சு.
ஓ
அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கம்மியாகி இப்போ டென் ஃபிஃப்டீன் கோட்ஸ் இருக்கு.
ஓஹோ, அதுவும் சேல்ஸுக்கு தானா இல்லை உங்களுடைய ஓன் யூஸ்க்கா?
இல்ல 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 சேல்ஸ் கிடையாது. இது ஹாபிக்காக, நம்ம பர்சனலுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
மேடம், இப்போ இந்த ஃபார்ம் ஹவுஸை பார்க்கும்போது ஃபுல்லாக ஒரு ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணி ஒரு நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்கீங்க. ஒரு வெக்கேஷனுக்கு வர மாதிரியான ஒரு செட்டப் இருக்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு இது?
இருபது வருஷம் முன்னாடி ஒரு காடு மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படியா?
ஒண்ணுமே இல்லை, சுத்தமா ரோடும் கிடையாது, ரோடு வரத்துக்கும் இல்லை.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இப்போ ரோடு, நல்ல ரோடு வந்துச்சு, நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
ம்
அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இங்க. ஆனா இருபது வருஷம் முன்னாடி இப்படி கிடையாது.
ம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்சனலாக ஃபார்மிங் பிடிச்சிருக்கு, எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
Hundred percent hundred percent hundred percent பிடிக்கும்.
ஆ ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கனால தான் நம்ம மெயினாக பியூஎம்எஸ் பண்ணது. அந்த ஹர்ப்ஸ் மேல அந்த நல்ல டிஃப்ரென்ஸா இருக்கு, நம்ம சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. அதே மாதிரி நம்ம என்ன வேணும்னா அந்த ஒரு நம்ம வீட்டுல வர மாதிரி இருக்குல்ல, அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கு.
ம் ம்
இது எல்லாருக்கும் அந்த I don't know, interest இருந்தா தான் அது நமக்கு உருவாக்க முடியும்.
ம்
இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா it is difficult. But interest இருந்தா எவ்வளோ பெரிய ஜாப் இருந்தாலும் ஈஸியாக தான் இருக்கும்.
மேம், இப்போ கிராப்ஸ் பற்றி சொன்னீங்க. இங்கே நிறைய பெட்ஸ் வச்சுருக்கீங்க இல்லையா? அந்த பெட்ஸ்லாம் என்னென்ன வச்சுருக்கீங்க? அதுக்கும் உங்களுக்குமான அட்டாச்மெண்ட் எப்படி பர்சனலாக?
இங்க நிறைய பெட்ஸ் இருக்கு, டாக்ஸ் இருக்கு, ரேபிட்ஸ் இருக்கு, சிக்கன்ஸ் இருக்கு. ஸோ நம்ம அவங்களுக்கு எப்பவுமே பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் அட்டாச்மெண்ட் இருக்கு. கண்டிப்பா இந்த ரேபிட்ஸ் பார்த்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா தெரியுது.
ம்
ஒரு you go into different world all together. Pets எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம காலைல வரும்போது நம்ம ஏதாவது சாப்பிடும்போது அவங்களுக்கு ஏதாவது போட்டீங்கன்னா, அவங்க நீங்க வெளியே போனீங்கன்னா அப்படியே ஃபுல் டாக்ஸ் உங்க கூட தான் வருவாங்க. வண்டி எடுத்தீங்கன்னா அந்த கேட் வரைக்கும் அவங்க கூட வருவாங்க. அந்த லாயல்ட்டி, அவங்களோட பிஹேவியர், நீங்க உங்களுக்கு பார்க்கும்போது அந்த பெட்ஸ்க்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அந்த சந்தோஷம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. அனிமல்ஸ் கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது அவங்க அன்கண்டிஷனல் லவ்வா இருக்கும். இந்த அனிமல்ஸ் தான் இப்போ நம்ம ஃபேமிலி மாதிரி. எவ்ரி வீக் அவங்க நமக்கு வந்து வரத்துக்கு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம வந்தானா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்களோட அந்த எக்ஸ்பிரஷன், அவங்களோட ஜாலினஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஃபீலா இருக்கும். சொல்லுங்க.
மேடம், இங்கே நெல்லுக்கு அடுத்தபடியாக மேஜராக இருக்குதுன்னு பார்த்தா கோகனட் தான். தென்னை மரங்கள் நிறையா வச்சுருக்கீங்க இல்லையா?
யா, தென்னை மரங்கள் நிறைய இருக்கு.
சுற்றி தென்னை மரம் வச்சுருக்கீங்க இல்லையா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் மேல இருக்கும்.
எவ்வளோ? நூற்றம்பதுக்கு மேலே இருக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மேல இருக்கும்.
இதெல்லாம் நீங்கள் வச்சதா?
இடம் வாங்கிட்டு அப்புறம் நாங்க வச்சுதான் இந்த தேங்காய் மரம் எல்லாம்.
எல்லாமே நீங்கள் வச்சதா?
ஆமா, எல்லாம் அதுல நம்ம ஒரு டென் பிளான்ட்ஸ் போட்டானா, ஒரு பத்து பிளான்ட் போட்டானா அதுல ரெண்டு தான் வரும்.
ம்
அடுத்த டைம் திருப்பி அந்த எடை காலி இருக்கும்ல, அந்த இடத்துல திருப்பி ஒரு இன்னொரு ரவுண்ட் போடணும்.
ம் ம்
ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் அது கம்மியாகும் பிளான்ட்ஸ்.
ஓ
ஒன்னா போட்டானா எல்லா பிளான்ட்ஸ் போடும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஃபெயிலியர் ஆக ஃபெயிலியர் ஆக திரும்ப திரும்ப வச்சிருக்கீங்க.
இது ஒரு ஒன்னா போட்டானா வராது.
ஆ
இது ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பத்து பிளான்ட்ஸ் போட்டானா அதுல இந்த செவன் போயிடும், ஒரு நாலு அஞ்சு தான் இருக்கும். அடுத்த வாட்டி திருப்பி வாங்கிட்டு திருப்பி சீசன்ல அது போட்டுட்டு இது எல்லாம் ஃபுல் ஒன் ஃபிஃப்டி பிளான்ட்ஸ் இப்போ இருக்குன்னா இது ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒரு ஒர்க்.
ஓ கிட்டத்தட்ட முந்நூறு மரங்கள் நட்டிருப்பீங்க.
ஆமா,
அதில் ப நூற்றம்பது போயிருச்சு.
கண்டிப்பா அது விட ஜாஸ்தி தான்.
ஆ இப்போ என்ன பண்ணுறீங்க?
ம்
இந்த காய்கள்லாம் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா எப்படி? ஒரு குழந்தைய வளர்க்குறது மாதிரி தான் தென்னை மரம் இல்லையா? ஒரு குளம் அந்த தென்னை மரம் நிறைய எரர் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா, கண்டிப்பா.
நிறைய ஃபெயிலியர் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா வந்துச்சு.
அது ஒரு மரம் வந்து வளர்ந்து அது காய்க்க ஆரம்பிக்கிற தருணன்றது மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும்.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா. அது
இவ்வளோ மரங்களும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அது எப்போ காய்க்க ஆரம்பிச்சிச்சு, அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
நம்ம ஒரு சின்ன பிளான்ட் போட்டுட்டு அப்புறம் அதுல இந்த fruits வந்தானா ஒரு டிஃப்ரெண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. அதோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். தென்னை மரம் மட்டும் இல்ல, இங்கே பொமக்ரானேட் இருக்கு, சப்போட்டா பழம் இருக்கு, இந்த தென் வாழைப்ப வாழைப்பழம் இருக்கு, இதே மாதிரி நிறைய இருக்கு. தேங்காய் நிறைய வரும். அது நம்ம யூஸ்வலா நான் மோஸ்ட்லி எங்க ஃபேக்ட்ரி இருக்குல்ல, ஃபேக்ட்ரியில நம்ம இது பண்ணுவாங்க ஆல் the products. Hair நமக்கு ஒரு ஷாம்பு இருக்கு, கோகோனட் மில்க் ஷாம்பு இருக்கு.
ஓ
அதே மாதிரி நம்ம ஹேர் பேக் செய்வாங்கல்ல, ஹேர் பேக்ஸ்ல, கோகோனட் ஷாம்பூஸ்ல, ப்ராடக்ட்ஸ்ல, நம்ம யுனானி மெடிசன்ஸ்ல அந்த ஆயில் எடுத்துட்டு அந்த ஆயில் நம்ம யூஸ் பண்ணுவாங்க. காஸ்மெட்டிக்ஸ் செய்யறதுக்கு ஃபுல் அந்த கோகோனட் இங்கிருந்து தான் வரும்.
ஓ உங்கள் ஃபேக்ட்ரிக்கு ஃபுல்லாக இங்கே உள்ள தேங்காய் தான்.
ஆமா, ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி கோகோனட் ஃபுல் இங்கிருந்து தான் வரும்.
ம்
நம்ம சாட்டர்டேஸ் கிளினிக்ல ஒரு ஹேர் பேக் செய்வாங்க, ஹேர் வைட்டலைசிங் ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு ஃப்ரெஷ் தேங்காய் பால், இந்த தேங்காய் வரும்ல, அந்த தேங்காய் பால்லேருந்து ஒரு ஃபுல் ஃபார்ட்டி மெடிசன்ஸ் அதில் போடுவாங்க.
ம் ம் ஓ
ஃபார்ட்டி மெடிசன்ஸ் போட்டுட்டு அப்போ நெக்ஸ்ட் டே காலையில் இன்னும் ஒரு பன்னெண்டு மெடிசன் அது பேக்கில் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக கிளினிக்ல அப்ளை பண்ணுவாங்க.
ம்
அந்த கோகோனட் பால் எல்லாம் இங்கிலேருந்து தான் கோகோனட் பால் வரும்.
இங்கே இருந்தால் எடுத்துகிட்டு வருவீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கிலேருந்து தான் எடுத்து போவாங்க.
ஓகே மேம், இப்போ இந்த கிராப் இந்த மொத்தமாக இந்த ஃபார்ம் பார்க்கறதுக்கு ஒரு மூணு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
மூணு இல்ல, மூணு பேர் அந்த குதிரையும் இதெல்லாம் பாக்குறதுக்கு மொத்தமா ஒரு டூ ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க இங்க.
மூணு ஃபேமிலி, டூ ஃபேமிலிஸ் இருக்காங்க. நீங்கள் வெஜிடபிள் போடும்போது யார் நீங்கள் நீங்களே இன்வால்வ் ஆகி பண்ணீங்களா இல்லை எப்படி
வெஜிடபிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த வெஜிடபிள் கார்டனிங்க்கு ஒரு ஏரியா செலக்ட் பண்ணிட்டு அதோட சாயில் எல்லாம் ரெடி பண்ணி, தென் வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, அந்த ஃபுல் இதெல்லாம் ஒரு ஏரியால நமக்கு இது பண்ணுவாங்க.
பண்ணீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் கிராப்பும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுல.
எவ்வளோ நாள் அதை பண்ணீங்க நீங்கள்?
Two years.
Two years.
ஆமா, ஈல்ட் நல்லா வந்துச்சு.
ஈல்டு நல்லா வந்ததா? ஆனால் மெயின்டைன் பண்ண முடியல.
ஆனா அது நடுவுல வந்து வந்து பார்க்கணும்ல, அந்த மெயின்டைன் பண்றதுக்கு தான் ஒரு கஷ்டம் இருந்துச்சு.
வீக்லி ஒன்ஸ் தான் உங்களால் வர முடியும், அதான் ஒரு பிரச்சனை.
வீக்லி ஒன்ஸ் தான் வர முடியும். அது கிராப் வச்சானா அட்லீஸ்ட் த்ரீ டைம்ஸ் வந்துட்டு பார்த்தா தான் அது சரியா வரும்.
ம் ம்
த்ரீ டைம்ஸ் வரதுக்கு என்கிட்ட டைம் இல்லை.
ம்
ஸோ அதுக்கான தான் கொஞ்சம் இது பண்ணணும், கிராப்ஸ் மாறிச்சு.
ஸோ கிராப்ஸ் மாறிட்டீங்க. மேம் இப்போ உங்கள் ஃபார்மை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மழைலாம் பெய்யுது, இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் போய் உங்களோட ஃபார்ம் உங்கள் அனிமல்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
கண்டிப்பா வந்து பார்க்கலாமே, வந்து பார்க்கலாமே, வாங்க, கண்டிப்பா வாங்க போலாம்.
பார்க்கலாமா? போகலாமா?
இன்னைக்கு என்னன்னா அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு மழை சீசனில் வந்து இங்கே மாட்டிக்கிட்டோம். ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு. அஹ் மழை இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நிறைய ப- விஷயங்கள் பேசியிருக்கலாம்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம நேரடியாக போய் பார்த்துருக்கலாம்.
ம்.
அது கொஞ்சம் முடியல. ஆனாலுமே வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களோட ஏழு ஏக்கரில் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம், உங்களுடைய பிஸியான ஷெடியூல்லையும் இப்படி ஃபார்மிங்கை வந்து எடுத்து பண்ணுறதுன்றது ஒரு பெரிய விஷயம்தான். அதுக்கு முதல்ல எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you so much.
ரொம்பவே இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயமா இருந்துச்சு. Thank you so much ma'am, உங்களுடைய நேரத்தை செலவிட்டு.
Thank you.